M C R Pure Cotton Club, formals and casual shirts.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
போர் வந்துச்சு, அதனால் மட்டும்தான் தங்க விலை ஏறிச்சு, அதுக்கப்புறம் எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த போர் நிப்பாட்டியாச்சுன்னா தங்கம் குறையணும். இந்த வேர்ல்டு கோல்டு கவுன்சில் சொல்கிறாங்க இந்த மாதிரி தங்கத்தோட இது இவ்வளோ இருக்குன்னு ப்ரெடிக்ஷன் பண்ணுறாங்க. U S G S R, United State of Geological Survey report, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க தான் இந்த இது சொல்கிறாங்க, ஆராய்ச்சி பண்ணி முழுக்க முழுக்க உலகம் முழுக்க பண்ணி எங்கேயுமே இந்த மாதிரி இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வைக்கிறது தான் சட்டம். ஒரு கிராமு ஒரு லட்ச ரூபான்னு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஒரு கிராமே ஒரு லட்ச ரூபாய்.
ஒரு கிராம் ஒரு லட்ச ரூபா அப்படின்றது அபரிதமான வளர்ச்சி. ஆமாம், அது அந்த மாதிரி போய் சேரும்
நிறைய பேர்லாம் சொல்கிறாங்க சார். சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சவரனே நாலு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் போகக்கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க.
தாராளமாக. அதை தான் சொல்ல வரேன் நான். அப்படி சொன்னேன்னா ரொம்ப மிகையாயிடும். உலகத்தில் இருக்கிற மைன்ஸ் எல்லா மைன்ஸ்லேருந்து வெட்டி எடுக்கிறதுன்னு ஒரு மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி முந்நூறு டன் வெட்டி எடுக்கிறாங்க. இந்த உற்பத்தியில் இந்தியாவிலேருந்து எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்ன ரீசன்னா, இன்றைக்கி இருக்கிறதுல இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சுனா முப்பது முப்பத்தஞ்சுனா பத்து வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தங்கமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கே பாருங்களேன், இருக்க இருக்க டிமாண்ட் அதிகமாகிட்டுருக்கு. மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்துருச்சு, எல்லோரும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது நம்ம நாடை மட்டும் சொல்லலை, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒரு கிராம் தங்கம் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது, முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று கிராம் தங்கம் இன்றைக்கி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சி டாலர், நாலாயிரத்தி முந்நூறு டாலர் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா வேர்ல்டு ஃபுல்லாகவே அதுதான். நாம் வந்து ஒரு டாலர் வாங்கணும்னா இன்றைக்கி எண்பத்தெட்டு ரூபா தரோம். நம்ம ரூபா ஸ்ட்ராங் ஆச்சுன்னு வைங்களேன், நாளைக்கு ஐம்பது ரூபா கொடுத்து நம்ம டாலர் வாங்கிடலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Gold Rate நம்ம ஆல்ரெடி நிறைய தடவை பேசியிருந்தோம். ஆனால் எல்லாருமே சொன்னது என்னென்னா, இந்த இயர் எண்டில் வந்து ஒரு லட்ச ரூபாய் வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் நீங்கள் நிறைய தடவை சொல்லியிருந்தீங்க தீபாவளிக்கு ஒரு லட்ச ரூபாய் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆல்மோஸ்ட் தொண்ணூத்தெட்டாயிரம் வந்துச்சு சார். சொல்லுங்கள் சார்.
இல்லை, இது எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்னா எப்போ நிற்கும், ஏதாவது ஒரு வேறு ஒரு ரீசன் வருமா, என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. தங்கத்தை பொறுத்தவரைக்கும் இந்த ரேலி வந்து போய்கிட்டே இருக்குது. பல்வேறு நிறைய காரணங்கள் இதில். ஏதாவது ஒரு ரீசன் சொன்னால், போர் வந்துச்சு அதனால் மட்டும்தான் தங்க விலை ஏறிச்சு, அதுக்கப்புறம் எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த போர் நிப்பாட்டியாச்சுன்னா தங்கம் குறையணும். நம்ம ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் தான் அந்த காரணத்தை தேடுறோம், அது எதனால் ஏறிச்சு எதனால் ஏறிச்சுன்னு அப்புறம் தான் தெ தெரியவே வருது. ஆனால் நம்ம வந்து எங்கள் கோல்டு குரு சேனல் ஆகட்டும், இல்லை நம்ம Galattaக்கு ஏற்கனவே நிறைய இன்டர்வியூ கொடுத்துருந்தோம். அப்பயே சொன்னோம். நேத்திக்கு வேறு ஒரு சேனலில் போயிட்டு இதை பற்றி பேசிகிட்டு இருக்கப்போ என் கூட அந்த டிபேட்டில் இருந்த ஒரு பட்ஜெட் பத்மநாபன் சொல்லி அவரோட அவர்கிட்ட கூட நம்ம நேர்காணல் இருந்துச்சு.
ஆமாம்.
நம்ம பிப்ரவரி மாதம் எடுத்திருந்தோம். நான் கூட விட்டுட்டேன். அவர் சொல்கிறாரு, அந்த சேனலில் குறிப்பிட்டு சொல்கிறாரு, நான் பிப்ரவரி மாதம் கோல்டு குரு சார் நான் எல்லாம் Galatta சேனலுக்கு நியூஸ் கொடுத்தோம். அப்போ கொடுக்குறப்போ நான் கூட பத்தாயிரரூவா வராது, வாய்ப்பே இல்லைன்னு. இவர் அடித்து சொன்னார் பத்தாயிரரூவா வரும்னு சொன்னார் பிப்ரவரியிலேயே.
ம்.
அப்போ வந்து ஏழாயிரத்தி எட்நூறுரூவா எட்டாயிரரூவா தான் இருந்தது அப்படின்ட்டு.
ஆமா.
பரவாயில்ல, நான் கூட சொன்னேன், சார் பரவாயில்ல, அந்த அளவுக்கு நீங்கள் ஒத்துக்கிறீங்களே பேசினதை அப்படின்னு.
ஆ.
அதை பற்றி அப்போ இருந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், கண்டிப்பாக இது பத்தாயிரரூவா வந்துடும் கிராமுன்னு.
ம்.
அதை தாண்டி அப்புறம் பத்தாயிரம் ரீச் ஆனதுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்றது தீபாவளிக்கு வந்துடும் அப்படின்னோம். இது எப்படி நம்மனா பல ஒரு ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து, இது எப்படி எந்த நாள் கோல்டு வந்து எவ்வளோ வந்து வருது போகுது அப்படின்னு.
ம்.
இனி கூட பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் இதை வந்து நம்மளால் ஓரளவுக்காவது இதை வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இமேஜினே பண்ண முடியாது அந்த அளவுக்கு தங்கத்துடைய வளர்ச்சி அபரிதமான வளர்ச்சி.
ஓ.
ஆமாம், அது அந்த மாதிரி போய் சேரும்
நிறைய பேர்லாம் சொல்கிறாங்க சார். சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சவரனே நாலு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் போகக்கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க.
தாராளமாக. அதை தான் சொல்ல வரேன் நான். அப்படி சொன்னேன்னா ரொம்ப மிகையாயிடும். நம்ம ஒரு அமௌண்ட்டை குறிப்பிட்டு இப்படின்னு சொன்னோன்னு வைங்களேன், இவன் ஏதோ பைத்தியக்காரன் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் நான் வந்து ஒரு மறைமுகமாக சொல்கிறேன்.
ம்.
என்ன ரீசன்னா, இன்றைக்கி இருக்கிறதுல இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சுனா முப்பது முப்பத்தஞ்சுனா பத்து வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தங்கமே கிடையாது.
ம்.
உலகத்தில் பூமியிலேருந்து வெட்டி எடுக்கப்படக்கூடிய தங்கமே இல்லை.
ஓ.
அப்படின்றப்ப எப்படி நீங்கள் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க?
டிமாண்ட் இன்னும் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், டிமாண்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி போச்சுன்னா கண்ட்ரோலே பண்ண முடியாது.
அப்போ என்ன ரேட் இருக்கும் சார்? நீங்கள் கணிச்சு சொல்லுங்கள். ஒரு
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வைக்கிறது தான் சட்டம். ஒரு கிராமு ஒரு லட்ச ரூபான்னு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஒரு கிராமே ஒரு லட்ச ரூபாய்.
ஒரு கிராம் ஒரு லட்ச ரூபா அப்படின்றது அடுத்த பத்து வருஷத்தில் கண்டிப்பாக வரும்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்கள் வேணால் இதை நோட் பண்ணுங்கள். இதே Galatta சேனலுக்கு இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இன்டர்வியூ பண்ணுவோம், கொடுப்போம். அப்பயும் நீங்கள் நீங்கள் சொல்லுவீங்க அந்த அளவுக்கு கண்டிப்பாக ரேட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதாவது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நமக்கு தங்கம் எவ்வளோ கிடைக்கிது, எவ்வளோ வருது, உற்பத்தி.
ம். ம்.
ஒரு பொருள்னால் என்ன பண்ணுவோம், ஒரு காரே விற்கிறாங்க, டிமாண்டு நல்லா போய்கிட்டு இருக்கு, புக்கிங்கு ஒரு ஆயிரம் காரு ஒரு மாதத்துக்கு வருது.
ஆமாம். ம்.
அப்போ பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் காரு புக்கிங் வருது.
ம்.
ஆனால் உற்பத்தி ஆறாயிரம் கார் தான் கிடைக்கிது.
ம்.
பண்ண முடியும்னு வைங்க. அப்போ என்ன ஆகும்?
டிமாண்ட் அதிகமாக இருக்கும், ரேட் அதிகமாக இருக்கும்.
அதிகமாகும். ஒன்று விலை கூட்டுவாங்க உடனே அந்த கார் கம்பெனிக்காரன்.
ம்.
இல்லைன்னா என்ன பண்ணுவான், வெயிட்டிங் பீரியடை நீங்கள் இப்போ புக் பண்ணேன்னா அடுத்த ஆறு மாதம்னுவான்.
ம்.
அந்த மக்கள்கிட்ட ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு நீ வாங்கணும்னா அந்த கிரேஸும் போயிடும் அவன்கிட்ட.
ஆமாம்.
அதுக்குள்ளே வேறு கார் வந்துடும். அதனால் இவன் என்ன பண்ணுவான், ட்ரை பண்ணி எப்படியாவது ட்ரை பண்ணி இன்னொரு பிளான்ட் போடுவான், உற்பத்தியை ரெடி பண்ணுவான். இங்கே ஆயிரம் காருன்றதை ரெண்டாயிரம் கார் உற்பத்தி பண்ணுற அளவுக்கு தன்னுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுவான்.
ம். ம்.
இது உண்மை. அது பண்ண முடியும். இல்லைன்னா கொலாபரேஷனில் வேறு ஒருத்தனுடைய சேர்ந்து இவன்ட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா அடுத்த ஃபினான்ஸே ஃபண்ட்ஸ் இல்லைன்னா இன்னொருத்தனை கூப்பிட்டு கொலாபரேட் பண்ணி பண்ணுவாங்க.
ம். ம்.
இல்லை ஆள் பலம் இல்லை இங்கே பண்ண முடியல அப்படின்னா அடுத்த ஒரு ஸ்டேட்டில் கூட பண்ணுவாங்க.
இப்போ தமிழ்நாட்டில் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் போகிறது வசதி இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா இடம் கிடைக்கலன்னா ஒன்று அடுத்த ஸ்டேட்டில் பண்ணுவாங்க. இப்போ அடுத்த ஸ்டேட்டில் இல்லைன்னா அடுத்த கண்ட்ரியில் கூட இப்போலாம் வந்து பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிக்குது.
ஆனால் கோல்டை பொறுத்த வரைக்கும் அப்படி பண்ண முடியுமா சார்?
முடியுமா? முடியாது.
முடியாது.
அதுதான் அங்கே பிரச்சனையே. கோல்டு பொறுத்த வரைக்கும் இப்போது பேசிக் எதை வச்சு நான் இந்த ஒரு எடுத்து ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, நான் வருஷம் ஒன்றுக்கு தங்கம் உற்பத்தி ஆகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறு டன் தான் வந்து இப்போ ஆவரேஜாக பூமியிலேருந்து கிடைக்கிது.
ம். ஓ, வருஷத்துக்கே மூணாயிரத்தி முந்நூறு டன்.
வருஷத்துக்கு மூவாயிரத்தி முந்நூறு டன்.
ஓகே.
இப்போது இந்த மூவாயிரத்தி முந்நூறு டன்னில் இந்தியா மட்டுமே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உலகத்தில் ஒட்டுமொத்த உற்பத்தி.
ஓ,
அதாவது உற்பத்தியிலன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லவா, சைனாவில் வந்து ஒரு முந்நூறு டன் அளவுக்கு உற்பத்தி அவங்களோட சுரங்கத்திலேருந்து வெட்டி எடுக்கிறாங்க.
சொல்லுங்கள் சார். ம்.
அடுத்தது ரஷ்யாவில் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி அறுபது எழுபது டன் எடுக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில் ஒரு இரநூத்தம்பது டன் எடுக்கிறாங்க. அமெரிக்காலையும் ஒரு இரநூத்தம்பது டன் எடுக்கிறாங்க.
ம்.
அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா, இந்த மாதிரி எல்லா கனடா, இந்த எல்லா நாடுகள்லையுமே அவங்கவுங்க தகுதிக்கு தான்.
ம்.
இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்த்தோம்னா உலகத்தில் இருக்கிற மைன்ஸ் எல்லா மைன்ஸ்லேருந்து வெட்டி எடுக்கிறதுன்னு ஒரு மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி முந்நூறு டன் வெட்டி எடுக்கிறாங்க. இந்த உற்பத்தியில் இந்தியாவிலேருந்து எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் சொன்னீங்க இருபத்தஞ்சி சதவீதம் நம்ம வாங்குறோம்.
வாங்குகிறோம் உற்பத்தி
உற்பத்தி இந்தியாவில் எவ்வளோ சார்? ஒரு முப்பது சதவீதம் இருக்குமா?
முப்பது சதவீதம் இருக்குமான்னு கேட்டீங்க, ஒரு சதவீதம் கூட இல்லை.
ஒரு சதவீதம் கூட இல்லை.
ஆமாம், இந்தியாவில் வெட்டி எடுக்கிறது ஒரு சதவீதம் கூட இல்லை. ஆனால் இறக்குமதி பண்ணுறது நம்ம தான் லா ஜாஸ்தி.
இதுதான் Gold Rate ஏறுறதுக்கான அதிக.
இதுவும் ஒரு காரணம்.
ம்.
அதுக்காக இதுவே நம்ம பிடிச்சிருக்க முடியாது, இதுவும் ஒரு காரணம்.
ம்.
நான் அதுக்கு தான் சொல்ல வரேன், அடி பேஸ்லேருந்து சொல்ல வரேன் உங்கள்கிட்ட.
ஓகே. ம்.
ஒரு சதவீதம் கூட நாம் உற்பத்தி பண்ணல. அட்லீஸ்ட் வந்து சைனாவாவது பத்து சதவீதம் உற்பத்தி பண்ணுறான். அவன்கிட்ட இருக்குது, மைன்ஸ் இருக்குது, சுரங்கம் இருக்குது, வெட்டி எடுத்து வரலாம்.
ம். ஓகே.
நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை. ஆனால் முழுக்க முழுக்க நாம் இருபத்தஞ்சி சதவீதம் உற்பத்தி, மொத்த உற்பத்தியில் இருபத்தஞ்சி சதவீதத்தை நம்ம இறக்குமதி பண்ணி அதை இங்கே பொருளாக கொடுத்து விற்று வருது.
ம்.
எல்லோரும் முதலீட்டுக்காக வாங்குகிறாங்க, ஆபரணமாக வாங்குகிறாங்க. இந்த பயன்பாட்டுக்கு நம்ம கொண்டு வந்துடுறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மூவாயிரம் டன் மூவாயிரத்தி முந்நூறு டன் அப்படின்றது வருஷம் வருஷம் வெட்டி எடுக்க வெட்டி எடுக்க இது மரம் செடி கொடி கிடையாது, வெட்ட வெட்ட வர்றதுக்கு தண்ணி ஊற்று கிடையாது, எடுக்க எடுக்க அள்ளுறதுக்கு.
ம். நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க.
ஒன்ஸ் இது எடுக்க எடுக்க குறைஞ்சாச்சுன்னா அவ்வளோதான்.
ம்.
முதல்ல பார்த்திங்கன்னா மேல் பரப்பில் ஒரு ஐநூறு மீட்டர் லெவலில் வெட்டி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆற்றுப்படுகை இந்த இதானது இந்த மேல் மட்டத்தில் இருந்துச்சு, செலவும் கம்மியாக இருந்துச்சு.
ம்.
வேர்ல்டு வைட் சொல்கிறேன்.
ம்.
இப்போலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டீப்பாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் ஆழத்தில் போய் தான் அந்த எடுக்க வேண்டியது இருக்குது.
ம்.
அதை எடுக்கணுன்னாலும் அப்படியே கட்டி எடுத்துகிட்டு வர்றதில்லை.
ம்.
அங்கே இருக்கிற ஓர் அந்த தாது பொருட்கள் மண்ணுலா மண்ணாகவும் இருக்கும் கலந்து, பாறையாகவும் கலந்துருக்கும். இவ்வளோ இவ்வளோ இப்போ சப்போஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த ரூம் இருக்குது அப்படின்னா இந்த ரூம் அளவுக்கு மண்ணை எடுத்தால் ஒரு பத்து கிராம் தங்கம் தான் கிடைக்கும்.
பத்து கிராம் தான் கிடைக்கும் இந்த ரூம் அளவுக்கு தான்.
இருக்கிற மண்ணை எடுத்து சுத்தம் பண்ணி பண்ணிங்கன்னா பத்து கிராம் அளவுக்கு தான் தங்கம் கிடைக்கும்.
ம்.
சில இடத்துல இந்த ரூம் அளவுக்கு எடுத்தாலே ஒரு கிலோ தங்கம் கிடைக்கும்.
ம்.
இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி அந்த மைண்ட்ஸில் இருக்குது. அதில் எவ்வளோ பெரிய போராட்டங்கள், எவ்வளோ பெரிய பேர் உயிர் பலி வாங்குது.
ம். ம்.
அவ்வளோ ஆழத்தில் போயிருக்கப்போ திடீர்னு விபத்து ஏற்படுது.
இதுக்குன்னு ஒரு டீம் இருக்காங்களா சார்?
ஆமாம் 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 ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நான் அவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுத்து, ஏன்னா உயிரை பணம் வச்சு வேலை செய்கிறான்ல, ஆனால் அவங்களுக்கு சம்பளமும் ஜாஸ்தி.
ஒர்க் பண்ணுறவங்க. ம். ஆமாம். ம்.
நார்மலாக ஒருத்தர் இப்போ ஒரு நல்ல ஐடி செக்டர் பீப்புள் ஒரு லட்ச ரூபா வாங்குறாருன்னா, அங்கே மைன்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களும் அஞ்சு லட்ச ரூபா சம்பளம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஐந்து மடங்கு ஆறு மடங்கு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வெட்டி எடுக்கிறப்போ இந்த மூவாயிரத்தி முந்நூறு டன்னு இன்ட்டு பத்து வருஷம் போட்டோன்னா முப்பத்தி மூணாயிரம் டன்.
ம்.
அந்த முப்பத்தி மூணாயிரம் டன்னு தான் அங்கே இருக்குது தங்கம்.
புரியுது.
அதுக்கப்புறம் இந்த முப்பத்தி மூணாயிரம் டன்னுமே எப்படின்னா ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கிறதுலே மேலே, அதுக்கப்புறம் போக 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 கீழே போகணும், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் சுத்தமாக எங்கேயுமே இல்லை அப்படின்றத வந்து யார் சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு ஆதாரப்பூர்வமாக தான் நம்ம பார்க்கணும்.
ஆமாம்.
கண்டவன் சொல்கிறத நம்ம எடுத்துக்க முடியாது.
ம்.
இந்த வேர்ல்டு கோல்டு கவுன்சில் சொல்கிறாங்க இந்த மாதிரி தங்கத்தோட இது இவ்வளோ இருக்குன்னு ப்ரெடிக்ஷன் பண்ணுறாங்க.
ம்.
யூஎஸ்ஜிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, United State of Geological Survey, U S G S R, United State of Geological Survey report.
okay. ம். ம். Okay.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க தான் இந்த இதை சொல்கிறாங்க, ஆராய்ச்சி பண்ணி முழுக்க முழுக்க உலகம் முழுக்க பண்ணி எங்கேயுமே இந்த மாதிரி இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னாங்க. அப்படி வர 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 குறைஞ்சிக்கிட்டே வரும் தங்கம்.
ம்.
குறைஞ்சாச்சுன்னா அப்போ டிமாண்டு குறையுமானா டிமாண்டு குறையாது. ஏன்னா இன்றைக்கே பாருங்களேன், இருக்க இருக்க டிமாண்ட் அதிகமாகிட்டுருக்கு.
ம்.
மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்துருச்சு, எல்லோரும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது நம்ம நாடை மட்டும் சொல்லலை, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் சைனாலாமே வந்து கம்மியாக வச்சுருந்தவங்க இன்றைக்கி சைனாலாம் பயங்கரமாக வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கான்.
ம். ஓகே.
அவனுடைய முந்நூறு டன் உற்பத்தியும் ப்ளஸ் வெளியிலேருந்தும் வாங்கி நிறைய போட்டுக்கிட்டு இருக்கான்.
எந்த நாடு சார் முதல் இடத்துல இருக்காங்க இந்த கோல்டு முதலீடுல?
கோல்டு முதலீடுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அரசாங்கம் பார்த்துருவோம். அரசாங்கம் அப்படின்னா அமெரிக்கா அரசாங்கம் தான் எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி நாலு டன் கைவசம் வச்சு உலகத்திலேயே முதல் இடத்துல இருக்காங்க.
ம்.
அப்புறம் ரெண்டாவது இடத்துல இருக்கவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜெர்மன், அவங்க மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு டன் கைவசம் வச்சு ரெண்டாவது இடத்துல இருக்காங்க.
ம்.
மூணாவது இடத்துல இத்தாலி வச்சுருக்காங்க, அவங்க ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டன்னு.
பிரான்ஸு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு டன்னு, ரஷ்யா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு, சைனா ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது. இப்போ சைனா பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்களாம் அந்த அமெரிக்கா ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்குறோம்.
ம்.
சைனா வந்து ஆறாவது இடத்துல இருக்கான். அடுத்து ஏழாவது இடத்துல சுவிட்சர்லாந்து ஆயிரத்தி நாற்பது, எட்டாவது இடத்துல இந்தியா வந்தாச்சு. இந்தியா பத்தாவது இடத்துல இருந்தோம், இப்போ எட்டாவது இடத்துக்கு வந்துட்டோம்.
எட்டாவது இடத்துக்கு.
ஆமாம், எண்ணூற்றி எழுபத்தாறு டன்னு.
ம்.
ஜப்பான் எட்நூற்றி நாற்பத்தி ஆறு டன்னு. அதுக்கப்புறம் நெதர்லாந்து அறநூற்றி பன்னெண்டு டன். ஸோ அமெரிக்கா வந்து எனக்கு தெரிஞ்சு கடந்த பத்து வருஷமாக எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி நாலு டன்னை தான் கையில் வச்சுருக்கான்.
ஓ, அவங்க ஆல்ரெடி நிறைய வாங்கிட்டாங்க.
நிறைய வாங்கிட்டாங்க.
ம்.
இப்போது ஒருத்தர் மார்க் எடுக்கிறாங்க, ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறாங்கன்னா தொண்ணூற்றி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுத்திருப்பான்.
ம்.
செகண்ட் ரேங்க் வர்றவன் தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஏழு இல்லை தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுப்பான் இல்லையா? அவனுக்கு அவனுக்கு அவ்வளோதான் வித்தியாசம் இருக்கும்.
ம்.
ஆனால் இங்கே அமெரிக்கா எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு டன் வச்சு முதலிடமும், ரெண்டாவது இடத்துல இருக்கவன் அட்லீஸ்ட் ஒரு ஏழாயிரம் வைக்கணும், ஆறாயிரம், ஐயாயிரம், பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான்.
ம். மூணாயிரம்.
அப்போ இதுக்கு அதுக்குமே வித்தியாசம் எவ்வளோ தான் இன்னும் வாங்கினா கூட அவன் இடத்துக்கு போக முடியாது.
ம்.
அந்த ஒரு மமதை கூட அமெரிக்கா கிட்ட இருக்குது.
புரியுது.
நம்ம தான் ஒரு எட்டாக்கணியில் இருக்கோம், நம்ம ரேஸில் முன்னாடி வந்துட்டோம், எவனுமே நமக்கு பின்னாடி கிடையாது, அவனெல்லாம் கண்ணு கெட்டுற தூரத்தை தாண்டி இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
இந்த மாதிரி இருந்த சைனா பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி இருந்துச்சு எப்போ ஒரு நாலு அஞ்சு மாதம் முன்னாடி.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பி அவங்க வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. பதினெட்டு டன் இப்போ மட்டும் வாங்கியிருக்காங்க.
ம்.
வாங்கி பதினெட்டுனா ஒரு டன்னுக்கு ஆயிரம் கிலோ.
ஆயிரம் கிலோ.
ஆமாம், பதினெட்டு டன் வாங்கியிருக்காங்க. வாங்கி இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு டன் கையில் வச்சுருக்காங்க. இன்னொரு முப்பத்தஞ்சு டன் வாங்கினாங்கன்னா அவங்க ரஷ்யாவுக்கு ஓரம் கட்டிடுவாங்க, ரஷ்யாவையும் காட்டி முன்னாடி வந்துடுவாங்க.
இப்போ மற்ற நாடுகள்லாம் வந்து ரேட் எப்படி இருக்கும் சார்? இந்தியாவில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு லட்ச ரூபாய் வரப்போகுது. மற்ற நாடுகள்லாம் Gold Rate எவ்வளோ இருக்கும்?
அதுவும் அதே தான்.
அதே ரேட்.
இப்போ வந்து எப்படின்னா கோல்டு ரேட்டு வந்து ஒவ்வொரு கண்ட்ரிலையும் அவங்கவுங்க நாட்டு மதிப்பீடு பணம் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் அங்கே கால்குலேட் ஆகும்.
ம்.
இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒரு கிராம் தங்கம் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது, முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று கிராம் தங்கம் இன்றைக்கி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சி டாலர், நாலாயிரத்தி முந்நூறு டாலர் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா வேர்ல்டு ஃபுல்லாகவே அதுதான். இப்போ நம்ம டாலருக்கு எண்பத்தெட்டு ரூபா அப்படின்றப்போ நாலாயிரத்தி முந்நூறு இன்ட்டு எண்பத்தி எட்டு ரூபா பெருக்கல் போட்டு நாம் இதை விற்போம்.
ஆமாம்.
அவன் வந்து சிங்கப்பூர் டாலருக்கு கணக்கு பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. சிங்கப்பூர்னா சிங்கப்பூருக்கும் அதுக்கும் கணக்கு வச்சிங்கன்னா அவன் அதை கால்குலேட் பண்ணுவான்.
ம்.
அந்த கணக்கு வச்சுட்டு அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவன் சிங்கப்பூர் டாலருக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இப்போ இங்கிலாந்து பவுண்ட் எடுத்துக்கோங்களேன், இன்றைக்கி எண்பத்தெட்டு ரூபானா அதுவும் ஒரு நூறுரூவா கிட்ட வந்துருச்சு. அவன் நாடுக்கு ப பவுண்டில் கணக்கு போடுவான். இதுக்கு இதை இது பண்ணி டாலராக பெருக்கிட்டு போட்டுருவான்.
ம்.
இந்த மாதிரி தான் ஒரு விஷயங்கள் வருமே தவிர, அப்போது இந்திய ரூபாயுடைய மதிப்பும் உயர் உயரணும்.
ம்.
நாம் வந்து ஒரு டாலர் வாங்கணும்னா இன்றைக்கி எண்பத்தெட்டு ரூபா தரோம்.
ம்.
நம்ம ரூபா ஸ்ட்ராங் ஆச்சுன்னு வைங்களேன், நாளைக்கு ஐம்பது ரூபா கொடுத்து நம்ம டாலர் வாங்கிடலாம்.
ம்.
அந்த மாதிரி வந்துச்சுன்னா அப்போ ரேட்டானது குறையும்.
நம்ம தங்கத்தினோட விலை குறையும். அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. பட் அது குறையிறதுக்கெல்லாம் நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும்.
இப்போ உலக நாடுகள்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்றதுனால தானே கோல்டு ரேட் வந்து சாமானிய மக்கள்னால வாங்க முடியாத அளவுக்கு போகுதா சார்?
ஆ இது ஒரு காரணம். இந்த மாதிரி எல்லாருமே இவ்வளோ இவ்வளோ வாங்கி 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 சேர்த்து வைக்கிறப்போ இது இவ்வளோ நாள் இருந்தது கூட பெருசு இல்லை. இப்போது எல்லாருடைய பார்வையும் தங்கத்து மேலே வந்துச்சு. ஒவ்வொரு நாடுமே தன்னுடைய வளத்தை பெருக்கணும் அப்படின்றதுக்காக தங்கத்தில் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்தபடி இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, பெரிய பெரிய ஆட்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் பேங்க்கில் கொஞ்சம் போடுவீங்க, இல்லை பைக் வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, நல்ல ஃபோன் வாங்குவீங்க, உங்களுக்கு எது தேவைன்றதுக்கு. இதெல்லாம் வாங்கி முடிச்சிட்டிங்க, உங்களுடைய தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணிட்டீங்க. என்ன பண்ணுவீங்க?
இது இருக்கிறத எதுலையாச்சும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்போம்.
இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. அளவுக்கு அதிகமாக வந்துருச்சு உங்கள்கிட்ட பணம்.
அதில் நல்லா ப்ராஃபிட் வருதுன்னா அதுலேயே அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம்.
இன்வெஸ்ட் பண்ண நான் பாட்டு சும்மா இருக்கேன்டா, எனக்காக அந்த பணம் உழைச்சி கொடுத்துட்ருக்கோம். உங்கள்கிட்டயே ஒரு ஆயிரம் கோடி ரூபா பணம் வந்துச்சுன்னா சும்மா இருக்க மாட்டீங்க.
அதை தான் பண்ணுவோம் நம்ம.
ஷேர் மார்க்கெட்டை கொஞ்சம் தூக்கி போடுவீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் கொஞ்சம் தூக்கி போடுவீங்க, டாலரில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ஆயிலில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, கமாடிட்டியில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. சரி, அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த எல்லா துறையிலுமே ஒரு நூறு நூறு கோடியை இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க. திடீர்னு பார்த்தா மற்றதெல்லாம் நூறு கோடி நூற்றி பத்து கோடி தான் வளர்ச்சி வந்திருக்கு. தங்கத்தில் நூறு கோடி இன்றைக்கி போ போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கீங்க, இன்றைக்கி அதனோட வேல்யூ இரநூறு கோடி அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுவீங்க?
தங்கத்திலேயே தான் பண்ணுவோம்.
எல்லாத்தையும் எடுறா, எல்லாத்தையும் இதெல்லாம் பத்து ரூபா பத்து ரூபா சம்பாரிச்சு கொடுக்குது, இதுதான் நூறு டாலர் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி தான் பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் தங்கத்தில் கொண்டு வந்து போட, இந்த மாதிரி போட போட ஆட்டோமேட்டிக்காக தங்கத்தில் டிமாண்ட் வேறு வர போகுது.
இல்லை ஒருலேயே சம்பாதிச்சிடலாம் ம்
இப்போ இதனால் எங்கே பாதிக்கப்படும்? சாமானிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. சாமானிய மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு இன்னொரு ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு சராசரி இந்திய குடும்பத்தில், இந்திய மக்கள் இருக்க குடும்பத்தில் ஒரு குடும்பத்துக்கு பத்து சவரன் நகை வச்சுருக்காங்க.
கண்டிப்பாக சார். எல்லாம் இப்போ வாங்கினது இல்லை, அப்போ வாங்கினது.
எப்போ வாங்கினது வேணால் இருக்கலாம், அவங்க இப்போ வாங்கியிருக்கலாம், இல்லை முன்னாடி முன்னோர்கள் காலத்தாக இருக்கலாம்.
ம் ம் ஆவரேஜாக ஒரு பத்து சவரன்னாச்சும் இருக்கும் கண்டிப்பாக.
ஆவரேஜ் நான் சொல்கிறேன். ஆமாம், இதுதான் புள்ளியியல் கணக்கு சொல்லுது.
ம்
இது வந்து வேர்ல்டு கோல்டு கவுன்சில் சொல்கிறாங்க, இந்திய மக்கள்கிட்ட ஒரு குடும்பத்தில் ஆவரேஜ் பத்து சவரன் இருக்குன்னு.
ம் கண்டிப்பாக.
அந்த பத்து சவரனுடைய விலை ஏறி போயிடுச்சுல இன்றைக்கி.
ம்
முதல்ல வந்து ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபான்னு இருந்தது, இன்றைக்கி பத்து லட்ச ரூபா ஆகிடுச்சுல அவங்களுடைய மதிப்பு.
பத்து லட்சம். ஆமாம்,
அதையும் நம்ம அப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கணும்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பாக சார். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ உலகத்தில் விஞ்ஞானிகள்லாம் வந்து கோல்டுக்கு மாத்திரா வேற உலோகம் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது என்னவா இருக்கும் சார்? ஏன்னா பிளாட்டினம் சொல்கிறாங்க, டைமண்ட் சொல்கிறாங்க.
அத்தைக்கு எப்போ மீசை முளைக்கிறது, நம்ம எப்படி சித்தப்பான்னு கூப்பிட்றது, அப்படி ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா?
தெரியுது.
அத்தைக்கு மீசை முளைச்சா என்ன ஆகிடும்? ஆம்பளை ஆகிடுவாங்க அவங்க, அப்போ சித்தப்பா ஆகிடுவாங்க. அது மாதிரி தான் இதுவும். இந்த மாற்று உலோகம் எப்போ வர்றது, இதை எப்போ பீட் பண்ணுறது?
ம்.
ஆனால் ஒன்று, அந்த மாதிரி வந்தால் நடக்கும். இயற்கைன்னு ஒன்று இருக்குல்லங்க, அந்த இயற்கையை மீறுறதுக்கு எப்படியா முடியுமா?
ம். கண்டிப்பா.
அது மாதிரி தான் இதுவும். இந்த கிழக்கிற உதிக்கிற சூரியனை போய் இது வரைக்கும் என்ன தான் விஞ்ஞானிகள் பண்ணாலும் மேற்கில் ஒதுக்கி வைக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அது மாதிரி தான் சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம் எப்படி, அது மாதிரி தங்கம்னு ஒரு உலோகம், அந்த ஒரு ரீசன் இருக்கிறனால தான் இன்றைக்கி அந்தளவுக்கு போய்கிட்டு இருக்கு.
ம்.
கோல்டுடைய ரேலி பார்த்திங்கன்னா, இது இல்லைன்னா எப்பயோ இது மறைஞ்சு போயிருக்குமே, காணாமல் போயிருக்குமே.
ம்.
அந்த எல்லா தன்மையும் கோல்டில் இருக்குது. இதுக்கு மாற்று உலோகமும் இது வரைக்கும் வரல.
ம்.
அதனால தான் அந்த அளவுக்கு கோல்டு வந்து இப்போ யுரேனியம், டைட்டானியம், பிளாட்டினம் இந்த மாதிரி நிறைய உலோகங்களை வந்து வச்சு பண்ணலான்னு பார்க்குறாங்க. இப்போ இருக்கிற இதுலேயே கொடுப்பாங்க. சில்வர் ஆகட்டும், பிளாட்டினம் ஆகட்டும், டைட்டானியம் ஆகட்டும், கோல்டு அளவுக்கு செய்ய முடியறதில்ல.
ம்.
கோல்டு அந்த பூரிப்பு மஞ்சள் கலர் எதுலேயும் வரதில்லை.
கண்டிப்பா.
கோல்டை நீங்கள் வெறும் வெள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து நீங்கள் காற்று பட வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், பத்தே நல்லா கருத்து போயிடும்.
ம்.
என்ன தான் பியூர் சில்வரு ட்ரிபிள் நைன் சில்வரை வச்சா கூட கலர் சேஞ்ச் ஆகும், ஆக்சடைஸ் ஆகும்.
ம்.
தங்கம் பத்து நாள் அது மாதிரி இல்லை, பத்து நாள் இல்லை, பத்து லட்சம் வருஷம் வச்சா கூட ஒன்றும் ஆகாது.
ஆமா. ஏன்னா நம்ம அதை வாங்கி பழகிட்டோம்ல சார்.
அது
நம்ம பெண்கள் வந்து அதை அது மேல ஒரு மோகம் இருக்கு.
இல்லை, அது ஒன்று. அந்த கலர், அந்த கலரும் சொல்கிறேன், ஓப்பனாக வச்சுட்டு போனால் இது வந்து அது அப்படி கிடையாது.
ஆ. ஆ அந்த கலர் ஆ.
ஒரு தொடச்சி அப்படி வச்சிங்கன்னா அந்த மஞ்சள் கலர் அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கு.
அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு விஷயம்ன்றது ம தங்கம். அதனால் அந்த தங்கத்தினுடைய மாயை, அதனுடைய மேலே இருக்க ஈர்ப்பு, அது எதுவுமே குறையாது. மாற்று உலோகம் வந்தால் குறையும் கண்டிப்பாக. அப்போ கூட புரியாதமாக இல்லை குறையாதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
மாற்று உலோகம் இதே மாதிரி வந்தால், இப்போ இன்றைக்கி எப்படி டைமண்டை பொறுத்த வரைக்கும் இயற்கை வைரம் இருக்குது, செயற்கை வைரம் இருக்குது.
ம்.
இயற்கை வைரத்தில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே செயற்கை வைரத்தில் கிடைக்கிது.
ம்.
இன்றைக்கி கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு செயற்கை வைரத்தில் கிடைக்கிது.
ஆனா அந்த மாதிரி கோல்டை பண்ண முடியுமா சார்?
பண்ண முடியலை.
ம்.
பண்ண முடியாதனால தான் இன்றைக்கி இன்னமும் அது போயிட்டு.
ஃப்யூச்சரில் இதுக்கப்புறம் இன்னிலேருந்தாச்சும் சேவிங்ஸ் பண்ணுங்க, இதுக்கப்புறம் விட்டுறாதீங்க, இல்லை கோல்டு ரேட்டு ஒரு லட்ச ரூபாய்க்குன்னு வாங்காமல் விட்டுறாதீங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடியவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், இறுதியாகவும் உறுதியாகவும் சொல்கிறேன்.
இதுக்கப்புறம்
மக்களை பொறுத்த வரைக்கும் விலை ஏறிடுச்சே, இன்றைக்கி ஒரு லட்சம் வந்துருச்சே, பன்னெண்டாயிரரூபா கிராம் வந்துருச்சே அப்படின்னு தோண்டு போகாதீங்க. இன்றைக்கி உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் நம்ம இந்தியா இருக்குன்னா அதுக்கு எல்லாமே காரணம் நீங்கள் தான். ஒவ்வொருத்தருடைய சுய முன்னேற்றமும் சேமிப்பும் தான் இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்குது. நம்ம இன்னமும் கீழே போகாமல் இன்னும் அடுத்த ஒரு பத்து வருஷத்தில் நாம் நம்மளுடைய உங்கள் வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தருடைய பொருளாதாரமும் நல்லா இருக்கணும்னா தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
உங்களுடைய பெரும்பகுதியான இன்வெஸ்ட்மெண்ட் தங்கத்தில் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அடுத்த பத்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய ரோல் ப்ளே பண்ணும் கோல்டு. அதனால் இதை வந்து கோரிக்கை இல்லை அன்பான கட்டளை அப்படி எது வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.